Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெளியே செல்கிறாய், ஆனால் பார்ப்பவர்கள் உன்னை பொறாமையாக பார்க்கிறார்கள். அதிகமாக கண் திருஷ்டி உன் மீது பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தான் நீ செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நான் சொல்வதை நீ செய். அப்பொழுதுதான் நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் நீ நினைப்பது எல்லாம் உடனுக்குடனாகவே நடக்க ஆரம்பித்துவிட. என்னுடைய குழந்தையே, வெளியில் செல்லும் பொழுது உன்னுடைய பையில் ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டுக்கொள். அது சாமி எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சாதாரணமான ஒரு எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, அதை உன்னுடைய பையில் போட்டுக்கொள். வெளியே போய்விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அதை வாசலிலேயே தூக்கி எறிந்துவிடு. அது என்னவென்றால் உன்னுடைய அனைத்து கெட்ட விஷயங்களை எடுத்துக்கொண்டு வாசலுடனே அது போய்விடும். நல்லது மட்டுமே வீட்டுக்குள் வரும். இதை நீ செய்து பார். எவ்வளவு பெரிய கண்திஷ்டியாக இருந்தாலும் உன்னை நெருங்கவே முடியாது. நான் சொன்னால் அதை நீ செய்தால் உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நான் எது சொன்னாலும் உன்னுடைய நல்லதுக்காகத்தான் சொல்வேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். இதற்கு பிறகு உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. சொல்லத்தான் முடியும். ஒரு அப்பாவாக இருந்தேன். என்னென்ன வணக்கம் செய்யலாம் அது அனைத்தையுமே உனக்கு நான் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவதும் வழி நடத்துவதும் உன்னை நல்ல முறையில் வாழ வைப்பதும் உன்னுடைய, அதாவது என்னுடைய கையில் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கு ஏதாவது நடக்கப் போகிறது, உன் வாழ்க்கையில் நடந்து நல்லது நடக்கப் போகிறது என்றாலும் முன்பே வந்து சொல்லி உனக்கான நல்லதுகளை செய்து உனக்கானது நல்லதையும் வாரி வழங்குவேன். இந்த சாயப்பாவை நீ சாதாரணமாக நம்பவில்லை, மலை போல நம்புகிறாய். நிச்சயமாக இந்த சாயின் பார்வையானது உன் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். என்னுடைய குழந்தையே, உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை நான் உன் மன ஆறுதலுக்காக சொல்லவில்லை, உன்னுடைய நலனுக்காக நான் இருக்கின்றேன் என்பதை சொல்கிறேன். பயப்படாமல் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுமென்றால் உடனடியாக சொல், அதை நிச்சயமாக நான் தருவேன். சரி செய்தேன். அதை விட்டுவிட்டு பயந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது, பொறாமை பார்வைகள் அதிகமாக இருக்கிறது. உன் மீது நீ கஷ்டப்படும் போதும் யாரும் எதையும் வந்து கேட்கவில்லை. நீ ஒரு நிமிடம் சிரித்தால் கூட இவள் சிரிக்கின்ற சந்தோஷமாகத்தான் இருக்கிறாள் போல் என்று நினைக்கிறார்கள். இப்படித்தான் எல்லோரும். அதனால் யாரையுமே நீ நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்குத்தான் சொந்தம். இதை நீ எப்படி வாழ வேண்டுமோ அதன்படி நல்ல முறையில் வாழ்ந்து உனக்காக நான் அனைத்தையுமே தயாராக வைத்துள்ளேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.